உங்கள் கையிலேருந்து ஃபோன் அடிக்கடி உழுமா, அடிக்கடி ஃபோனோட டிஸ்பிளே உடையுதா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தான் Samsungலேருந்து Galaxy XCover seven அப்படிங்கிற ஒரு ரக்டு ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரக்டு அப்படிங்கிறது என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கீழே போட்டாலும் உடையாது அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபோனை வந்து எயிட் டென் ஹெச் த்ரீ அப்படிங்கிற மிலிட்ரி ஸ்டாண்டர்டில் வந்து பில்ட் பண்ணிக்கிற சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ஈஸியாக உடையாது. அது மட்டும் இல்லாமல் ஐபி சிக்ஸ்டி எயிட்கான ரேட்டிங் இருக்குது. டஸ்ட் மற்றும் வாட்டர் ரெசிஸ்டன்ஸாக வருது. இது போக ஃப்ரண்ட்ல உள்ள டிஸ்பிளே முத கொண்டு கார்னிங் கொரில்லா கிளாஸோட விக்டஸ் ப்ளஸ் ப்ரொடெக்ஷன் தராங்க. அதனால வந்து டிஸ்பிளேயும் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஈஸியாக உடையாது. ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோனில் ஃப்ரண்ட் சைடில் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்க்கான ஃபுல் ஹெச்டி பிளஸ் உள்ள எல்சிடி டிஸ்பிளே கொடுக்குறாங்க. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட வருது. இந்த டிஸ்பிளே வந்து ஈர கையோட தொட்டா கூட வந்து ஒர்க் ஆகும் சொல்றாங்க. க்ளவ் மோட் அப்படிங்கிற ஃபீச்சரும் இருக்கு. கார்னிங் கொரில்லா கிளாஸோட விக்டஸ் பிளஸ் ப்ரொடெக்ஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெசல்ஸ் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். காரணம் வந்து அவ்வளோ ஈஸியாக உடையக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடியாக பெர்ஃபார்மன்ஸ் அப்படி பார்க்கும்போது மீடியா டெக்கோட Dimensity six one double zero plus அப்படிங்கிற சிக்ஸ் நானோமீட்டர் ப்ராசர் பயன்படுத்துறாங்க. கிராஃபிக்ஸ்கா மாலியோட G fifty seven M C two G P பயன்படுத்துறாங்க. ப்ராசர் ரேங்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பதாவது ரேங்க் வருது. சீக்ரெட் ப்ராசர் கொடுத்துருக்காங்க. அதாவது பேசிக்காக பார்க்கும்போது ஒரு இன்டர்னல் சிப்செட் தான். ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா மிட் செட்டிங் கேம்ஸ் வரையும் கேம்ஸ் விளையாடலாம். ஆப்ஸை பொறுத்தவரைக்கும் மல்டி டாஸ்கிங் பண்ணுறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் இது வந்து எதிர்பார்க்கலாம். ரேம் இன்டர் ஸ்டோரேஜ் பொறுத்தவரைக்கும் இந்த phone six G B RAM with one twenty G B storage அப்படிங்கிற ஒரே ஒரு கான்ஃபிகரேஷன் வருது. மைக்ரோ எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் இருக்குது. ஒன் டெராபைட் வரையும் எக்ஸ்டெண்டல் பண்ணலாம். மேலும் இந்த ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் ஓஎஸ்ல Samsungோட ஒன் யூஐ சிக்ஸ் இன்டர்ஃபேஸ் ரன் ஆகுது. டியூல் சிம் கனெக்டிவிட்டி இருக்கு. ஒரு சிம் பிசிக்கலாக போடலாம், இன்னொன்று வந்து இ சிம் சப்போர்ட்டாக தராங்க. இது போல் Samsungோட நாக்ஸ் சப்போர்ட்டும் இருக்கு. அதனால கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிரைவேசி வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது டேட்டா வந்து ஈஸியாக தெஃப்ட் ஆகாது. கேமராஸை பொறுத்தவரைக்கும் பேக் சைடில் ஃபிஃப்டி மெம்பர்ஸுக்கான ரியர் ஃபேசிங் கேமரா, ஃப்ரண்ட் சைடில் ஃபைவ் மெம்பர்ஸுக்கான செல்ஃபி கேமரா கொடுக்குறாங்க. ஃபோனோட வெயிட் இரநூத்தி நாற்பது கிராம் வருது. அது ரொம்ப வெயிட்டான ஃபோன் தான். காரணம் யாருக்குன்னு சொன்ன மாதிரி ரொம்ப ஹார்டாக பில்ட் பண்ணியிருக்காங்க. நெட்வொர்க்ஸ் பொறுத்தவரைக்கும் இந்த ஃபோனுக்கு ஃபைவ் ஜிக்கான S S S support, dual four G VoLTE, dual band WiFi, Bluetooth five point three, U S B type three point zero port மாதிரியான பல விதமான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. என்எஃப்சியும் இருக்கு. போகோ பின் கனெக்டிவிட்டியும் இருக்கு. சார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். என்எஃப்சி கனெக்டிவிட்டியும் தராங்க. மற்றபடியாக four thousand fifty m A h battery கொடுக்குறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இல்லை கிடையாது. விலை எப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு அப்படிங்கிற விலையில வந்து Samsungோட வெப்சைட்ல கிடைக்கும். ஸோ ஈஸியாக உடையவே கூடாது, ரொம்ப ஹார்டான ஃபோன் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த Samsungோட XCover seven வந்து வாங்கலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் வந்து ஃபோனை அடிக்கடி வந்து உடைக்கிறவங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.